இயற்கை நான் பிரபஞ்ச சித்தர். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் மதிப்புக்குரிய மாண்புமிகு பாரத பிரதமர் Narendra_Modi ஐயா அவர்களே, பதினாறு செல்வம் பெற்று பெருவாழ்வு வாழ்க. நீண்ட ஆயுளோடும் நிறைந்த செல்வத்தோடும் மன நிம்மதியோடும் புன்னகை நிறைந்த முகத்தோடும் பிரபஞ்சத்துடைய அருளாலும் இறைவன் அருளாலும் ஒன்பது நவகிரகங்களுடைய அருளாலும் ஐந்து பஞ்சபூதங்களுடைய அருளாலும் பிரபஞ்ச சித்தருடைய அருளாலும் நூறு வயதை கடந்து வாழ வேண்டும் என்று மனதார் வாழ்த்துகிறோம். பிரபஞ்ச சித்தராகிய நாம்
பிரபஞ்சத்துடைய அருளாலும் இறைவனுடைய அருளாலும் மதிப்புக்குரிய மாண்புமிகு
பாரத பிரதமர் Narendra_Modi ஐயா அவர்களே, இந்த பிறந்த நாள் உங்களுடைய வெற்றிகளும் உங்களுடைய பொது சேவைகளும் பிற மனிதர்களுக்கும் பிற உயிரினங்களுக்கும் நீங்கள் செய்யும் சேவைகளும் நீங்கள் செய்யும் சாதனைகளும் உங்களுடைய அரசியல் பயணங்களும் நீங்கள் உங்களுடைய மனதில் நினைத்து செயல்படும் ஒவ்வொரு காரியங்களும் வெற்றி நோக்கி மிகச் சிறப்பாக அமைய வேண்டும் என்று பிரபஞ்ச சித்தராகிய பிரபஞ்சத்திடம் வேண்டுகிறேன், வணங்குகிறேன், தவம் செய்கிறேன். இந்த பிறந்த நாளுக்கு பிறகு உங்களுக்கு மேலும் நல்ல நல்ல எண்ணங்கள் உதயம், மேலும் மிகப்பெரிய வெற்றி சாதனைகள் செய்து முடிக்கப் போகிறீர்கள். பிரபஞ்சம் இந்த பூலோகத்திற்கு உங்களை அனுப்பி வைத்ததற்கு காரண காரியம் இருக்கிறது. மதிப்புக்குரிய மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா அவர்களே, இந்த பூலோகத்தில் இருக்கும் எல்லா உயிர்களும் ஒன்று என்று இருக்கும்
மதிப்புக்குரிய மாண்புமிகு
பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா அவர்களே, இந்த பூலோகத்தில் இருக்கும் எல்லா உயிர்களும் ஒன்று என்று நினைக்கும் மதிப்புக்குரிய மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா அவர்களே,
அண்ட சராசரமும் உங்களது தான் என்று நினைக்கும் மதிப்புக்குரிய மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா அவர்களே,
இந்த பூலோகத்தில் இருக்கும் எல்லா உயிர்களும் ஒன்று என்று நினைக்கும் மதிப்புக்குரிய மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா அவர்களே, இந்த மனது உங்களுக்கு மட்டும்தான் பிரபஞ்சம் கொடுத்திருக்கிறது. பிறகு சில சித்தர்களுக்கு இந்த மனது கொடுத்திருக்கிறது பிரபஞ்சம். இந்த பூலோகத்திற்கு நீங்கள் வந்த வேலையை சரியாக செய்து கொண்டிருக்கிறீர்கள் ஐயா. தாங்களுடைய வரும் அடுத்த பிறந்த நாளுக்கு பிறகு இந்த பூலோகத்தில் ஒரு மனிதர் கூட பசியில் இருக்க மாட்டார்கள் ஐயா, நீங்கள் போடும் சட்டத்தினால்.
பிரபஞ்சமும்
ஐந்து பஞ்சபூதமும்
ஒன்பது நவகிரகங்களிலும்
பிரபஞ்ச சித்தர் ஆகிய நானும் மதிப்புக்குரிய மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா அவர்களே, தாங்களிடம் ஒரு கோரிக்கை வைக்கிறோம் ஐயா. இந்த பூலோகத்தில் சில மனிதர்கள் சாலையோரம் பசியில் இருப்பவர்களுக்கு உண்ணுவதற்கு உணவும், உடுத்துவதற்கு துணியும், தங்குவதற்கு இடமும், வயதானவர்களுக்கு மருந்து மாத்திரையும் கிடைக்கும்படி
மதிப்புக்குரிய மாண்புமிகு பாரத பிரதமர் Narendra_Modi ஐயா அவர்களே, அவர்களே, தங்களிடம் இந்த கோரிக்கை வைக்கிறோம். ஐயா, பிரபஞ்சமும் பிரபஞ்ச சித்தராகிய நானும் ஐந்து பஞ்சபூதமும் ஒன்பது நவகிரகமும்
இந்த பூலோகத்தில் ஒரு மனிதர் கூட பசியில் இருக்கக்கூடாது என்று
இந்த நிரந்தர சட்டத்தை உங்களால் மட்டும்தான் ஐயா போட முடியும்.
தாங்களிடம் பிரபஞ்சமே வேண்டுகிறது, வணங்குகிறது.
ஐயா, மீண்டும் ஒரு முறை சொல்லுகிறேன், மதிப்புக்குரிய மாண்புமிகு பாரத பிரதமர் Narendra_Modi ஐயா அவர்களே, இந்த பூலோகத்தில் ஒரு மனிதர் கூட பசியில் இருக்கக்கூடாது என்று காப்பாற்ற வந்த கடவுள் நீங்கள், தெய்வம் நீங்கள், பிரபஞ்சம் நீங்கள்.
சாலையோர பசியில் இருக்கும் மனிதர்களுக்கு உண்ணுவதற்கு உணவும், உடுத்துவதற்கு துணியும், தங்குவதற்கு இடமும்,
வயதானவர்களுக்கு மாத்திரை மருந்தும். மதிப்புக்குரிய மாண்புமிகு பாரத பிரதமர் Narendra_Modi ஐயா அவர்கள் ஐயா, இந்த பூலோகத்தில் சாலையோரம்
ஒரு மனிதர்கள் கூட பசியில் இருக்க கூடாது என்ற இந்த சட்டம் விரைவில் வரும் என்று ஐந்து பஞ்சபூதமும்
ஒன்பது நவகிரகங்களும் பிரபஞ்சமும்
பிரபஞ்ச சித்தராகிய நானும்
மதிப்புக்குரிய மாண்புமிகு பாரத பிரதமர் Narendra_Modi ஐயா அவர்களால் நிறைவேற்றப்படும் என்று இந்த பூலோகமும்
ஐந்து பஞ்சபூதங்களும்
ஒன்பது நவகிரகங்களும் பிரபஞ்சமும்
காத்து கொண்டிருக்கிறது.
மதிப்புக்குரிய மாண்புமிகு பாரத பிரதமர் Narendra_Modi ஐயா அவர்களே, நீங்கள்தான் பிரபஞ்சம்,
பிரபஞ்சம் தான் நீங்கள்.
உங்களால் மட்டும்தான் இந்த சட்டத்தை நிறைவேற்ற முடியும் இந்த பூலோகத்தில்.
மதிப்புக்குரிய மாண்புமிகு பாரத பிரதமர் Narendra_Modi ஐயா அவர்களுக்கும்
மதிப்புக்குரிய மாண்புமிகு பாரத பிரதமர் Narendra_Modi ஐயா அவர்களுடைய தாய் தந்தை அவர்களுக்கும் ஒன்பது நவகிரகமும் ஐந்து பஞ்சபூதமும் பிரபஞ்சமும்
பிரபஞ்ச சித்தரும் உங்களுக்கு கோடான கோடி நன்றி நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம்,
வாழ்க பிரபஞ்சம், வாழ்க மதிப்பு குரிய மாண்புமிகு பாரத பிரதமர் Narendra_Modi ஐயா புகழ்.
எல்லா புகழும் பிரபஞ்சத்துக்கே.
எல்லா புகழும் பிரபஞ்சத்துக்கே. பிரபஞ்ச_சித்தர், குண்டலினி யோகி,
வாசியோகி, வர்மக்கலை,
நோக்கு வர்மம்,
ஹிப்னோடிஷஸ்தம்,
சரக்கலை,
ரேக்கி பிராணிக் ஹீலிங்,
பீனில் கிளண்டு ஆக்டிவேஷன்,
மெண்டலிஸ்ட்.
இயற்கை நான், வாழும் பிரபஞ்ச_சித்தர். வாழ்க்க மதிப்பு குரிய மாண்புமிகு பாரத பிரதமர் Narendra_Modi ஐயா புகழ்.
எல்லா புகழும் பிரபஞ்சத்துக்கே.